கோவையில் போதி மனநல மருத்துவமனை ஏப்ரல் பதிமூன்றில் துவக்கம். கோவை துடியலூரில் உள்ள உமாதேவி மருத்துவமனையில் புதியதாக போதி மைண்ட் கேர் மருத்துவமனை துவங்கப்படவுள்ளது. இதுகுறித்து போதி மனநல மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் ராஜா நடராஜன், பேசண்ட் சேஃப்டி மற்றும் குவாலிட்டி துறையின் இயக்குநர் மருத்துவர் ஸ்ரீதேவி ஆறுமுகம் மற்றும் ஸ்ட்ராட்டஜி மற்றும் கம்யூனிகேஷன் இயக்குநர் மருத்துவர் கே. வசந்தகுமார் ஆகியோர் காந்திபுரத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் செவ்வாய்க்கிழமை இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், போதி மைண்ட் கேர் மருத்துவமனையில் மாரிஸ் தினசரி நலமையம் ஒன்று துவங்கப்படவுள்ளது. முழுமையாக குணமடையவும், சிகிச்சை நடைமுறைகளை மேற்கொள்ளவும், அதிநவீன சிகிச்சைக்கு முன்னோடி மையமாகவும் செயல்படவுள்ளது. போதி மைண்ட் கேர் மருத்துவமனையின் உயர்தர சிகிச்சைக்கும் சர்வதேச சேவைக்கும் உறுதியளிக்கும் விதமாக இது இருக்கும். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சிகிச்சை அளித்து மறுவாழ்வை அளிக்கும். மூளை மற்றும் மனம் தொடர்பான நிலை, நினைவாற்றல் பிரச்சினைகள், போதைக்கு அடிமையாதல், ஆட்டிசம் மற்றும் வலிப்பு நோய் போன்றவைகளை கண்டறிந்து சிகிச்சை தரும் மூளை வரைபடம் மற்றும் இஇஜி நியூரோ பின்னூட்ட மையம், நரம்பியல் அமைப்பை படம் பிடித்து காட்டும் முதல் மையம் இந்தியாவில் முதன்முறையாக துவக்கப்படுகிறது. எங்களது மனநல மருத்துவ பயிற்சி மற்றும் கல்விக்குழு ஆக்ஸ்போர்டு மனநல கல்வி வகுப்புகளை இணைந்து நடத்துகின்றன. இங்கிலாந்து, ஐரோப்பியா, சிங்கப்பூர், ஐக்கிய அரபு நாடுகளுடன் இணைந்து செவிலியர் பயிற்சி, மனநல மருத்துவர்கள், சமுதாய பணியாளர்கள் மற்றும் மனநல ஆலோசகர்களுக்கும் பயிற்சி அளித்து வருகிறது. இந்த சேவையோடு போதி மைண்ட் கேர் மருத்துவமனையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் தொலைபேசி வாயிலாக ஆலோசனை வழங்கும் வசதியும் உள்ளது. அதிநவீன வசதி கருவிகளாக நரம்பியல் நல தொழில்நுட்பம், குவான்டிடேட்டிவ் எலக்ட்ரோ என்சபாலோகிராஃபி, மூளை வரைபட கருவி, ஆர்டிஎம்எஸ் சிகிச்சை போன்றவைகளும் உள்ளன. மன ரீதியான மேம்பட்ட தரமான சிகிச்சையின் முக்கியத்துவமாக போதி மைண்ட் கேர் மருத்துவமனை ஆக்ஸ்போர்டு சைக் கல்வி மேம்பாட்டு நிறுவனத்துடன் இணைந்து பயிற்சிகள் தரப்படுகின்றன. இது மனநலத்துறையில் திறன் வாய்ந்த பணியாளர்களை உருவாக்கவும் நிபுணத்துவம் பெற்ற சிகிச்சையாளர்களின் ஆலோசனை பயிற்சிகளையும் பெற உதவுகிறது. தினசரி கவனிப்பிற்கான இந்த புதிய மையத்தை துவக்கவும் இதற்கு உறுதுணையாக அமையும். பல்வேறு வகையான சிகிச்சை முறைகள், நல சிகிச்சைகள் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படுகிறது. மாரிஸ் தின கவனிப்பு மையம் தற்பொழுது துவங்கப்பட்டுள்ளது என்றார். இப்புதிய மையத்தை ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து மணிக்கு சங்கரா கண் மருத்துவமனை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் பி வி ரமணி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று துவக்கி வைக்கிறார். தொடர்ந்து மாலை ஏழு மணிக்கு கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் வெள்ளக்கிணறு பிரிவு அருகே உள்ள லட்சுமி நாராயணா கல்யாண மண்டபத்தில் மனநலம் சிறக்க பெரிதும் தேவை பணப்பெருக்கமா உறவு நெருக்கமா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடக்கிறது. இதில் பட்டிமன்ற பேச்சாளர்கள் ராஜா, பாரதி பாஸ்கர் பங்கேற்று பேசுகின்றனர். பொதுமக்களும் பங்கேற்கலாம். அனுமதி இலவசம்.
வணக்கங்க. நான் டாக்டர் ராஜா நடராஜனுங்க, அஹ், மனநல மருத்துவர், கன்சல்டன்ட் சைக்காட்ரிஸ்ட்டு.
ஆக்ஸ்ஃபோர்டில் டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷனாக இருக்கேங்க. இப்போ வந்து கோயம்புத்தூரில் போதி மனநல மருத்துவமனை அப்படின்னு ஒரு மருத்துவமனையை உமாதேவி மருத்துவமனையில், மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற உமாதேவி மருத்துவமனையில் ஆரம்பிக்கிறோங்க. இதுக்கு முக்கியமாக மூன்று விஷயங்களை நான் சொல்லணுங்க. மொதல் விஷயம் வந்து சேவிங் லைஃப்ஸ், உயிர்களை காப்பது. சரியான நேரத்தில் சரியான இடத்துல சரியான சிகிச்சையை கொடுக்கறதுக்காக இதை ஆரம்பிக்கிறோம். இப்போ கோவிடுக்கு அப்புறம் பன்னிரெண்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற மக்கள் மத்தியில் சூசைட் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டதை பார்க்குறோம். அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு அவசர ஹெல்ப் லைன் ஒன்று கொண்டு வரோம். அட் the same time மனநல ஆலோசகர்களை வச்சு எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன், சரியான சிகிச்சையை சரியான இடத்துல கொடுக்க போகிறோங்க. இப்போ வந்து ஒரு டே கேர் சென்டரையும் உருவாக்குறோம். அதில் யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ சைக்காலஜிஸ்ட்டை வச்சு, சோஷியல் ஒர்க்கர்ஸை வச்சு பண்ண போகிறோங்க. கடைசியாக அல்டிமேட் பிரெயின் கிளினிக் அப்படின்னு ஒன்று சென்னையில் இருக்குது. அவங்களோட சேர்ந்து கியூஇஜி முறையில் பிரெயினில் நடக்கிற சேஞ்சஸை பெயின்லெஸ்ஸாக சேஞ்ச் பண்ண போகிறோங்க. சரிங்களா? இது மூலமாக பயனடைகிறவங்க அடிக்ஷன்ஸ் இருக்கிறவங்க, மன பதட்டம், மன சோர்வு, மன உளைச்சல், இவங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆங்ஸைட்டி டிசார்டர், டிப்ரெஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் எவிடன்ஸ் பேஸ்ட் முறையில் ஆக்ஸ்ஃபோர்டில் இருக்கிற அந்த கிளினிக்கல் மாடலை நம்ம கோவைக்கு கொண்டு வர போகிறோங்க.
எப்போ ஓப்பனிங் சார்?
இது ஏப்ரல் பதிமூணாம் தேதிங்க சாயந்தரம் அஞ்சு மணிக்கு லக்ஷ்மி நாராயண் மஹால், மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற லக்ஷ்மி நாராயண் மஹாலில் ஒரு டிபேட்டோட வச்சு, பட்டிமன்றத்தோட வச்சு ஆரம்பிக்க போகிறோங்க ஏப்ரல் பதிமூணாம் தேதி.